T twenty world cup விறுவிறுப்பான கட்டத்துக்கு நெருங்கியிருக்கு என்றே சொல்லாங்க. super eight வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக உறுதியாக இருக்கு. எந்தெந்த டீம், அதாவது குரூப் ஒன்றில் நாலு டீம் குவாலிஃபைடாக இருக்காங்க. குரூப் பியில் சாரி குரூப் ரெண்டில் வந்துட்டு நாலு டீம் குவாலிஃபைடாக இருக்காங்க. இன்னையோட கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. அதாவது என்ன சொல்றது, நம்ம டீமில் வந்துட்டு ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ் அண்டு ஆப்கானிஸ்தான், ஓகேவா, அண்டு இந்தியா நாலு டீம் குரூப் ஒன்றில் குவாலிஃபைடாக இருக்காங்க. அதில் ரெண்டு வின் பண்ணாலே போதும், டைரெக்டாக செமிஃபைனல், ஓகேவா. அதனால் நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். நேற்று கனடாவோட மேட்ச் நடக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் மழை, அதாவது ஃப்ளாரிடோவில் வந்துட்டு வெளுத்து வாங்குதுன்னு வைங்களேன் மழை, அதனால மேட்ச் வந்துட்டு பேன் ஆயிடுச்சு. அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் போகிறாங்க. இந்த நிலையில் அதாவது அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா குரூப் டூ, அதுவுமே நமக்கு சாதகமாக இருந்திருக்கும். ஆனால் அங்கே கொஞ்சம் இப்போ தடம் புரண்டிருக்கு என்றே சொல்லாங்க. அதுதான் இந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகிறது என்றே சொல்லலாம். என்ன ப்ரோ என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா West Indies, South Africa and U S A, England வந்துட்டு குவாலிஃபைடாக இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா இங்கிலாந்து வந்திருக்க கூடாது. ஏன்னா செமிஃபைனல் ரேஸில் வந்துட்டு நாலு டீம் வருவாங்க, ஓகேவா. ரெண்டு ரெண்டு டீமோட ஃபைட் பண்ணணும் டீம் இந்தியா. அதாவது செமிஃபைனலில் வந்துட்டு இப்போ ஆஸ்திரேலியா இந்தியா மோத மாட்டாங்க. அந்த சைட் டீம், அதாவது குரூப் டூவில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மோத அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த நிலையில் இங்கிலாண்டோ வெஸ்ட் இண்டீஸோ இந்த மாதிரி டீமெல்லாம் வந்தால் வெஸ்ட் இண்டீஸ் கூட பீட் பண்ணிடுவாங்க, சவுத் ஆஃப்ரிக்காவை பீட் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கிலாந்து செமிஃபைனலில் இந்தியா கூட மோதுற மாதிரி இருந்ததுன்னா மிகப்பெரிய கிரிட்டிக்கலுங்க. அந்த குரூப்பில் பி, அதாவது குரூப் டூவில் வந்துட்டு ஸ்காட்லாந்து தான் வர்ற மாதிரி வாய்ப்பு இருந்தது. பட் இன்னைக்கு ஆஸ்திரேலியா ஸ்காட்லாந்து மேட்ச்சில் ஆஸ்திரேலியா ஈஸியாக ஊதி விட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஸ்காட்லாந்து வந்துட்டு அஞ்சு பாயிண்ட் இருக்காங்க, நெட் ரன் ரேட் வந்துட்டு டீசெண்டாக இருக்குது. ஆனால் இங்கிலாந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது, ஓகேவா. சின்ன சின்ன டீமோட தான் மோதுறாங்க. ஈஸியாக பீட் பண்ணிவிட்டு அவங்க அஞ்சு பாயிண்ட் வந்துருவாங்கன்னு வைங்களேன், குவாலிஃபைடு. இன்னைக்கு இந்திய பாயிண்ட் ஆஃப் வியூவில், அதாவது செமிஃபைனல் இந்தியாவுக்கு சாதகமாக முடியும்னா ஸ்காட்லாந்து வின் பண்ணியிருக்காங்க வின் பண்ணியிருந்தாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இங்கிலாந்து வெளியே போயிருப்பாங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியா வந்துட்டு என்னங்க சொல்கிறது, இந்திய டீமுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டாங்க என்றே சொல்லலாம். இந்த நிலையில் இங்கிலாந்து வந்துட்டு குரூப் டூவில் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துட்டாங்கன்னா செமிஃபைனல் நம்ம இங்கிலாண்டோட மிகப்பெரிய டீமோட மோதுற சுச்சுவேஷன் அமையுங்க. அது கொஞ்சம் நமக்கு இந்த வருடம் T twenty world cup semifinal மிகப்பெரிய லெவலில் கிரிட்டிக்கலாக இருக்குது. ஆனால் செமிஃபைனல் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக டீம் இந்தியா நுழைஞ்சிருவாங்க. ஏன்னா நம்ம குரூப்பில் வந்துட்டு பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ரெண்டு டீம் இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த ரெண்டு டீமை வின் பண்ணாலே டேரெக்டாக வந்துட்டு இந்தியா செமிஃபைனல் போயிடுவாங்க. ஆஸ்திரேலியாவோட தோத்தாலும் பிரச்சனை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, செமிஃபைனலுக்கு வந்துட்டு இந்த வருடம் வேர்ல்டு கப் எந்த நாலு டீம் போவாங்க அண்ட் ஃபைனல் எந்த ரெண்டு டீம் வருவாங்க, எந்த டீம் சாம்பியன் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ண பண்ணுறேன். என்னை பொறுத்தவரை ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.